அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. ஓஆர்பிக்கு கமுட்டேஷன். கமுட்டேஷன் என்பது அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும்போது அவர்களது ஓய்வூதியத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கமுட்டேஷன் தொகை என்பது வழங்கப்படுகின்றது. அதாவது அவர்களது ஓய்வூதிய ஆணையில் பென்ஷன் சேங்ஷன்டு, அதாவது ஓய்வூதியம், residual pension, commuted service pension, capitalised value of pension என்பது அவர்களது ஓய்வூதிய ஆணையில் குறிப்பிடப்பட்டு, அதன் அடிப்படையில் அந்த கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் என்பது அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு செய்யப்பட்டு, அதன் பின்பு அந்த கமுட்டட் சர்வீஸ் பென்ஷன் என்பது மாதம் மாதம் பிடித்தம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் விதிமுறைகள். அதே நேரத்தில் ஓய்வு பெற்ற நாளில் பிற்காலத்தில் ஓய்வூதியம் கூடுமாயின் அதன் அடிப்படையிலும் அவர்களுக்கு கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் என்பது கூடுதலாகி அதன்படி வழங்கப்பட்டு, அதற்கான கூடுதலுக்கான கமிட்டடு சர்வீஸ் பென்ஷன் என்பதும் பிடித்தம் செய்யப்பட்டு வருகின்றது. ஆனால் மற்றபடி பே கமிஷன், ஓஆர்பி இதன்படி ஓய்வூதியம் கூடுமாயின் அதற்கான கமுட்டேஷன் தொகை என்பது கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் என்பது கிடையாது. ஆனால் பிசிடிஏ பர்ஸ் இப்போது ஓஆர்பிக்கு கமுட்டேஷன் வழங்கப்பட்டு பிபிஓயில் அதன் விவரங்கள் குறிப்பிடப்பட்டு உள்ளது. ஆனால் பிசிடிஏ செய்த தவறு யாதெனில், கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் ஓய்வூதியர் வங்கிக் கணக்கில் வரவு செய்வதற்கு முன்பு கமுட்டட் சர்வீஸ் பென்ஷன் என்பதை பிடித்தம் செய்துள்ளது. அதற்கு காரணம் கேட்டபோது, மேற்படி பல மாதங்களுக்கு அந்த கமுட்டட் சர்வீஸ் என்பதை பிடித்தம் செய்துவிட்டு மீதமுள்ள கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் என்பதைத்தான் அவர்களது வங்கிக் கணக்கில் வரவு செய்து உள்ளது. இதற்கு முக்கிய காரணமே இந்த பிசிடிஏ பர்ஸின் சாஃப்ட்வேர் தான். இந்த சாஃப்ட்வேர் எதுவரை செய்யப்படாதோ, சரியான முறையில் செய்யப்படாதோ, அதுவரை இந்த ப்ராப்ளங்கள், அதாவது கிரீவியன்ஸ் என்பது முன்னாள் முப்படை வீரர்கள், ஓய்வூதியர்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். இந்த வீடியோவை பொறுத்தவரை இந்த ஓஆர்பிக்கு கமுட்டேஷன் என்பது ஒரு உதாரணத்துடன் இப்பொழுது நாம் பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channels. SPARSH O R P three commutation, commuted service pension lump sum recovery without payment of capitalised value of pension, loss to pensioners against the policy. Purse O R P three commutation, capitalised value of pension வரவு ஆகாது. கமுட்டட் சர்வீஸ் பென்ஷன் மொத்த பிடித்தம் காரணமாக அதிக நட்டம் அச்சத்தில் ஓய்வூதியர்கள், கொள்கைக்கு எதிரானது.
இப்போது இது பற்றி கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய பாலிசி என்ன, Central Civil Services Commutation of Pension Rules nineteen eighty one என்னன்னு கேட்டால், the commutation of pension shall become absolute the date of his retirement. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் என்பது அவர்களுடைய டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் எப்போவோ அப்போது அவங்களுக்கு வந்து அது அப்ளிகபிள். செகண்ட்லி, முக்கியமாக அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அந்த பிடித்தம் சம்பந்தமாக, in case of an applicant who is drawing pension from from a branch of nationalised bank, the reduction in the amount of pension on account of commutation shall be operative from the date on which the commuted value of pension is credited by the bank to the applicant's account to which pension is being credited. அவர்கள் எந்த வங்கியில் ஓய்வூதியம் வாங்குகின்றார்களோ, வங்கி கணக்கில் வரவு ஆகிற ஓய்வூதியம், அந்த வங்கி கணக்கில் அவர்களுக்கு அந்த capitalised value of pension credit ஆன பின்புதான் அதனுடைய அந்த கமுட்டட் சர்வீஸ் பென்ஷன் என்பதை பிடித்தம் செய்ய வேண்டும் என்பதுதான் கவர்மெண்ட் பாலிசி. அப்புறம் இன்னொன்று, the commuted value is paid in two or more stages, the reduction in the amount of pension shall be made from the respective date of the payment. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓய்வு பெற்ற நாளில் பிற்காலத்தில் அவர்களுக்கு ஓய்வூதியம் கூடுமாயின் அதன் அடிப்படையிலும் அவர்களுக்கு கமுட்டட் வேல்யூ ஆஃப் பென்ஷன், அந்த கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் அந்த சிஎஸ்பி கமுட்டட் சர்வீஸ் பென்ஷன் என்பது பிடித்தம் செய்யப்படும் என்பதுதான் Central Civil Services Rules nineteen eighty one படி. ஆனால் என்ன நடந்தது? O R P three commutation revision not in order. First July twenty twenty four O R P three with commutation revision. O R P three effective date வந்து first July twenty four twenty twenty four. அந்த டைமில் அவங்களுக்கு பென்ஷனை ரிவிஷன் பண்ணி அதில் அவங்களுக்கு கமுட்டேஷன் ரிவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரிவிஷன் எப்போ செய்யணும்? அவங்க ரிட்டையர்மெண்ட் டேட்டில் தான் ரிவிஷன் பண்ண முடியும். எந்த விதமான ஓய்வூதியம் அந்த நாளில் கூடுதல் இருந்தால்தான். But difference of commutation not paid but recovery start. அவங்க என்ன பண்ணிட்டாங்க? ரிகவரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த கமுட்டேடு வேல்யூ ஆஃப் பென்ஷனை அவங்க கொடுக்கல. Commutation revised, difference C S P amount mentioned, no payment of commutation and C S P recovery started. ஏற்கனவே சொன்ன மாதிரி lump sum recovery of capi commuted service pension for number of months instead of recovery starting on payment date of difference of difference of commuted service pension. அவங்க இதில் முக்கியமாக பெரிய தவறு என்னன்னு கேட்டாச்சுன்னா, ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் பல மாதங்களுக்கு வந்து அந்த கமுட்டட் சர்வீஸ் பென்ஷன் என்பதை பிடித்தம் செஞ்சிட்டாங்க. இதனால் நட்டம் யாருக்கு? அந்த பென்ஷனருக்கு தான் நட்டம். Loss to pensioner without payment of difference of C V P.
இந்த பிபிஓ பார்ப்போம் இப்போ. இதுதான் பிபிஓ. எம்ஏசிபி நாயப்புரா சாதுராஜ். அவர் வந்து ரிட்டையர் ஆன டேட் வந்து டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி டுவெண்ட்டி. இவருக்கு வந்து பின்பு வந்து அவர்களுக்கு வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் பேயில் பென்ஷன் என்பது twenty three thousand one hundred and fifty. இதன்படி அவருக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டாச்சுன்னா, இந்த அவருடைய பே வந்து forty six three three hundred, pension என்பது twenty three thousand one hundred and fifty. அதை செவன்த் சிபிசியில் அந்த அவங்களுக்கு வந்து அந்த ரிவிஷன் அதன்படி அவர் ரிட்டைர்மெண்ட் டேட்டில் அவருக்கு அந்த ரெசிடியல் பென்ஷன் வந்து eleven thousand five hundred seventy five, commuted service pension வந்து eleven thousand five hundred seventy five. ஆனால் ஓஆர்பி த்ரீ ஏன் இந்த ஓஆர்பி த்ரீயில் அவங்க கேட்டாச்சுன்னா, ஓஆர்பி த்ரீ அவங்க ரிவிஷன் பண்ணாமல் இருந்தாங்க. இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஓஆர்பி த்ரீ ரிவிஷன் ஆச்சு. அதில் போய் அந்த கம்யூட்டேஷனை ரிவிஷன் பண்ணிட்டாங்க. ஓஆர்பி த்ரீயில் அவங்களுக்கு பென்ஷன் என்னென்னா twenty six eight two five. அதன்படி அவங்க C S P commuted service pension thirteen thousand four hundred twelve, அதே மாதிரி thirteen thousand four hundred and thirteen R S P residual pension. இதன் அடிப்படையில் என்னென்னு கேட்டாச்சுன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு அவருக்கு வழங்கப்பட்ட கம்யூட்டேஷன் முதல்ல அவருக்கு twenty three thousand one hundred and fifty அந்த ஓய்வூதியத்தின் அடிப்படையில் அவருக்கு commutation capitalised value of pension வந்து twelve lakh thirty three thousand five hundred seventy one. இப்போ இந்த twenty six thousand eight hundred twenty five அந்த பென்ஷன் அடிப்படையில் அந்த C S P amount thirteen thousand four hundred twelve அடிப்படையில் capitalise value of pension eighteen lakh fifty eight thousand one hundred ninety. இதனுடைய capitalised value of pension difference எவ்வளோன்னு கேட்டாச்சுன்னா six lakh twenty four thousand six hundred nineteen. இது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுது? அந்த ரிக்கவரி வந்து அக்டோபர் மாதத்தில். இந்த பிபிஓ வந்து இஷ்யூ பண்ணது வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். ஆனால் ரிக்கவரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அக்டோபர் மாதத்தில் இந்த thirteen thousand four hundred one two. ஆனால் அந்த கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் அந்த சிக்ஸ் லேக் சம்திங்கை அவங்க வந்து அவங்க வங்கி கணக்கில் கிரெடிட் பண்ணலை. அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணோம். After complaints paid rupees three lakh two thousand two hundred sixty four in March twenty five. அக்டோபரில் கம்ப்ளைண்ட் பண்ணி தொடர் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து கிரெடிட் பண்ணாங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா ஓஆர்பி த்ரீக்கும் அரியர்ஸ் கொடுக்கல. அதனோட சேர்த்து தான் அந்த கம்ப்ளைண்ட் போட்டோம். அந்த கம்ப்ளைண்ட் போட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு அமௌண்ட் கிரியேட் பண்ணாங்க three lakh sixty eight thousand. அதுக்கு உங்களுடைய அவங்க பைஃபர்கேஷன் பிரேக்கப் கொடுக்கல. அதனுடைய கம்ப்ளைண்ட் போட்டதுக்கப்புறம் தான் அவங்க கொடுத்தாங்க. இந்த கம்யூட்டேஷனுடைய amount three lakh two thousand two hundred sixty four credit பண்ணியிருக்கிறோம். இது ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த டோட்டல் ஃபிஃப்டி ஃபைவ் மந்த்ஸ்க்கு அந்த சிஎஸ்பி கேப் கம்யூட்டட் சர்வீஸ் பென்ஷனை பிடித்தம் செஞ்சுட்டு அந்த மிச்ச தொகையை அவங்க கிரெடிட் பண்ணிட்டாங்க. இது வந்து totally against the government policy.
Further recovery வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மந்த்ஸ்க்கு இருக்குது. அது வந்து ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி. இது எல்லாமே இந்த இதில் கொடுத்துருக்கு. நீங்கள் பாருங்கள், இந்த பிபிஓவில் ஃபஸ்ட்டு அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அந்த எயிட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கம்யூட்டட் சர்வீஸ் பென்ஷன் அவங்க ரிகவரி பண்ணியிருக்காங்க. அதில் நான் அதில் காமிச்சிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஓல்டு வேல்யூவில் வந்து பழைய கம்யூட்டேஷனே போட்டாங்க. சிஎஸ்பியும் அந்த ஆர்எஸ்பியும் eleven thousand five hundred seventy five வந்து commuted service pension, residual pension வந்து fifteen thousand two hundred fifty. ஆனால் நியூ வேல்யூவில் எதையுமே காமிக்கலை. அந்த நியூ வேல்யூவில் எதையுமே காமிக்காமல் நியூ வேல்யூவில் அவங்க காமிச்சிருக்கணும். இந்த ஓஆர்பி கம்யூட்டேஷன் ஓ ரிவிஷன் ஆகிறப்ப ஓஆர்பியில் எவ்வளவு சிஎஸ்பி ஆர்எஸ்பிங்கிறத அதை காமிக்கல. ஆனால் அதே நேரத்தில் அந்த வித்தியாசம் கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் முதல்ல எவ்வளோ கொடுத்தாங்க, டுவெல் லேக் சம்திங், இப்போ எவ்வளவு எயிட்டீன் லேக் சம்திங்கிறத காமிச்சிட்டாங்க. இதில் என்னென்னு கேட்டாச்சுன்னா, இவருக்கு வந்து டிசபிலிட்டி எலிமெண்ட்டும் ஒரு ரிவிஷன் ஆச்சு, அதுக்கும் அவங்க வந்து கம்யூட்டேஷன் கே கொடுத்துருக்குறாங்க. இப்போது ஃபஸ்ட்டில் அவருக்கு என்ன இருந்ததா eleven thousand five hundred seventy five August twenty twenty ஃபோரில், செப்டம்பரில் பிபிஓ இஷ்யூ ஆச்சு. இவங்க வந்து அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த தேர்ட்டி தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் டுவெலை வந்து அவங்க பிடித்தம் செஞ்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு உண்டான டேட்டும் கொடுத்துட்டாங்க, மார்ச் தேர்ட்டி ஃபைவ் அது வந்து இதாகும்ட்டு. எப்போ இருந்து இவங்க பிடிச்சிருக்கிறாங்க? மார்ச் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பித்த மாதிரி கணக்கு. அது ஃபிஃப்ட் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பிடிச்ச மாதிரி அவங்க கணக்கு காமிச்சு அந்த thirteen thousand four hundred one two காமி. இதில் எல்லாமே சாஃப்ட்வேர் கோளாறு தான். அப்படி இருக்கக்கூடாது. இந்த பணம் வந்து கேபிட்டலைஸ்டு வேல்யூ ஆஃப் பென்ஷன் அவர் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த அமௌண்ட்டு கூடுதலான அமௌண்ட் என்பதை பிடித்தம் செய்யணும். ஆனால் அவர்கள் தவறுதலாக இந்த சாஃப்ட்வேர் கோளாறு காரணமாக இது இந்த மாதிரி நடந்து போச்சு வேலை. இதை தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் போட்டதுக்கப்புறம் தான் இந்த three lakh sixty eight thousand வந்து அவங்க கிரெடிட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க three lakh two thousand two hundred sixty four commutation arrears, அந்த பென்ஷன் ஏரியர்ஸ் வந்து sixty six thousand six hundred forty என்பதை அது சொன்னாங்க. இந்த கமுட்டேஷன் என்னென்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா, இந்த commutation applicable on the date of retirement first March twenty twenty, even revision of pension from the date of retirement afterwards. இதுதான் இருக்கணும் இந்த ரூல்ஸ். இவரை பொறுத்தவரையில் இவர் ஃபஸ்ட் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி தான் அந்த டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் அதெல்லாம் இருக்கணும். இவர் கேஸில் in this case C V P commuted K commuted value of pension revised for O R P three against the policy. O R P த்ரீக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா இவர் ஃபஸ்ட்டு ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ரிவிஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது ரிகவரி பண்ணது எங்கேருந்து? ரிட்டையர்மெண்ட் டேட்லேருந்து ரிகவரி பண்ணிட்டாங்க. Commutation for O R P three revised C S P recovery started in October twenty twenty four. Service element thirteen thousand four hundred twelve ஓஆர்பி பிரகாரம் அது வந்து one thousand eight one thousand eight hundred thirty seven வந்து கூடுதல் ஆயிருக்கு முதல்ல இருந்ததை விட. டிசபிலிட்டி எலிமெண்ட்டுக்கு four thousand twenty four. But difference of commutation வந்து six lakh twenty four thousand six hundred nineteen. On compliance it's all system only. Difference of C P P is three lakh two thousand two hundred sixty four in March twenty five less three lakh twenty two three hundred fifty five lump sum recovery of fifty five months from March twenty two to September twenty twenty four. இது டோட்டலாக அவங்க செய்த தவறு. ஒட்டுமொத்தமாக எந்த அமௌண்ட்டும் பிடிக்கக்கூடாது. இதற்கு என்ன காரணம்? சாஃப்ட்வேர் கோளாறு தான். இதன் காரணமாக நட்டம் யாருக்கு? பென்ஷனருக்கு தான். இது பாருங்கள், Difference of capitalisation valuation six lakh twenty four thousand six hundred nineteen. இதுக்கு ஏற்கனவே எயிட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் போட்டதுனால தான் அவங்க பதினஞ்சு வருடம் பிடிக்கிறப்ப அது என்ன ஆகும்னு கேட்டாச்சுன்னா, அந்த தொகை எயிட் ஒன் எயிட்டி மந்த்ஸ் பிடிக்கிறப்ப ten lakh fifty four thousand nine hundred eighty rupees வரும். ஆனால் இவங்க பேட் பண்ண அமௌண்ட் எவ்வளவு? Three lakh two thousand two hundred sixty four March twenty twenty ஃபைவ்ல பிடித்த அவங்க வந்து பேட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ அமௌண்ட்டை பிடிச்சிட்டாங்க இதில்? சிக்ஸ் லேக் டுவெண்ட்டி ஃபோரில் three lakh twenty two thousand three hundred fifty five அவங்க பிடித்தம் செஞ்சிட்டாங்க. அப்புறம் ஏற்கனவே இந்த சிக்ஸ் லேக் படி அவங்களுக்கு ஒன் எயிட்டி மந்த்ஸ் பிடித்தம் செஞ்சாலே four lakh thirty thousand three hundred sixty one rupees கூடுதலாக பிடித்தம் ஆகும் ஆஸ் பர் the policy. அப்படின்னா பத் ten lakh fifty four thousand nine hundred eight two rupees அவங்க பிடித்தம் ஆகும். அந்த சிக்ஸ் லேக் கொடுத்துருந்தா ஆக ஒட்டுமொத்தமான ஆக்சுவல் ரிகவரி வந்து கூடுதல் ஆஸ் பர் the policy அந்த எயிட் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் பிரகாரம் four lakh thirty thousand three hundred sixty one கூடும். ஆனால் இப்போ இண்டிவிஜுவலுக்கு அந்த சிக்ஸ் லேக்ஸை கொடுக்காம only three lakh two thousand two hundred sixty four கொடுத்துட்டு அவருக்கு வந்து எவ்வளவு கூடுதலாக பிடித்தாகும்னா seven lakh fifty thou fifty two thousand seven hundred sixteen rupees கூடுதலாக பிடித்தம் ஆகும். அப்படிங்கும்போது அவருக்கு என்ன நட்டம் ஆகுதுன்னு கேட்டாச்சுன்னா, இந்த த்ரீ லேக்கை கொடுத்துட்டு செவன் லேக் பிடித்த ஆகிறப்ப எப்போ இருந்து கொடுத்துட்டாங்க? அமௌண்ட்டு அவர் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகலை. எப்போ கிரெடிட் ஆகிருக்கணும்? அக்டோபர் மாதத்துலேயே கிரெடிட் ஆகிருக்கணும். அது அக்டோபர் மாதம் கிரெடிட் ஆக மார்ச்சில் போய் அந்த பாதி அமௌண்ட் கிரெடிட் ஆகிருக்குது. ஆனால் பிடித்த எப்போ இருந்து பிடிச்சிட்டாங்க? டுவெண்ட்டிலேருந்து, மார்ச் டுவெண்ட்டிலேருந்து பிடிச்சிட்டாங்க. இதனால் அவருக்கு எக்ஸஸ் நட்டம் எவ்வளவுன்னு கேட்டாச்சுன்னா, எவ்வளோ தொகை பிடிச்சாங்களோ அவ்வளோ தொகை நட்டம். ஏன்னா அவருக்கு அந்த அமௌண்ட் கையிலே வரல. Three lakh twenty thousand three hundred fifty five ருபீஸுங்கிறது. ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து அந்த அமௌண்ட்டை வந்து ஒன் எயிட்டி மந்த்ஸ் பிடிப்பாங்க. ஃபிஃப்டி ஃபைவ் மந்த்ஸ்க்கு பிடிச்சிட்டாங்க. மேற்படி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மந்த்ஸ்க்கு seven lakh thirty two thousand six hundred twenty rupees twenty five ருபீஸை பிடிப்பாங்க. இதுக்கு முற்றிலும் காரணமே அந்த சாஃப்ட்வேர் தான். இந்த சாஃப்ட்வேரை சரி செய்யாமல் இந்த இதனால் செஞ்சதுனால இந்த பென்ஷனருக்கு இவ்வளோ நட்டம் வருது.
Continuous number of complaints, no positive action by P C D A purse. ஏற்கனவே இது முதல்ல இனிஷியலில் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, டோட்டல் அமௌண்ட்டு பிடிச்சது பற்றி. ஆனால் அது கம்ப்ளைண்ட் போட்டு எந்த விதமான நட நடவடிக்கை எடுக்கலை. இது பெரிய அமௌண்ட்டுனால இதை நல்லா ஸ்டடி பண்ணதுக்கப்புறம் தான் இவ்வளவு தவறுகள் நடந்தது என்பது தெரிஞ்சிருக்குது. Lump sum recovery for other pensioner also, நான் ஏற்கனவே சொன்னேன். இன்னும் ஒரு பென்ஷனர் பற்றி ஒரு எடுத்துக்காட்டு. இவருக்கு எப்படின்னு கேட்டால் ninety six thousand eight hundred eighty seven difference, பெய்டானது வந்து forty one thousand eighty seven, பிடித்த எவ்வளோ செஞ்சுட்டாங்க fifty five thousand eight hundred. இவருக்கு இந்த ninety six thousand eight hundred eighty seven payment ஆனால் அவருக்கு one lakh sixty two sixty two thousand அவர்களுக்கு வந்து பிடித்தாகும் ஃபர்தராக ஒன் எயிட்டி மந்த்ஸ்க்கு. இப்போ ஏற்கனவே சிக்ஸ்டி டூ மந்த்ஸ்க்கு பிடித்த ஆயிடுச்சு fifty five thousand eight hundred, மிச்சம் ஒன் ஹண்ட்ரட் எயிட்டீன் மந்த்ஸ்க்கு அவங்க பிடித்த ஆகணும் one lakh six thousand two hundred. இவருக்கு எப்படின்னு கேட்டாச்சுன்னா இதன்படி பார்த்தா இவருக்கும் அந்த fifty five thousand eight hundred நட்டம். ஏன்னா forty one thousand eighty seven ரூபீஸை கொடுத்துட்டு one lakh twenty thousand nine hundred thirteen rupees இவருக்கு பிடித்த ஆகுது. ஏன்னா இவருக்கும் அவர் ரிட்டையர்மெண்ட் டேட்டில் இருந்தவே அந்த டோட்டல் அமௌண்ட்டை ஒரே டைமில் பல மாதங்களுக்கு இவங்களுக்கு வந்து சிக்ஸ்டி டூ மந்த்ஸ்க்கு பிடிச்சிட்டாங்க. இப்படி பல பேருக்கு இருக்குது. ஆனால் பல பேர் இதை கண்டுக்கிடாமல் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டாச்சுன்னா அந்த சிஎஸ்பி கம்யூட்டட் சர்வீஸ் பென்ஷன் வந்து கூடுதலாக அவங்க பிடிச்சம் செஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ தொகை அவங்களுடைய பிபிஓவில் எழுதப்பட்டிருக்குதோ, இவரை பொறுத்தவரையில் சிக்ஸ் லேக்ஸ் சம்திங் எழுதியிருந்தாங்க. யாருக்கு? சாதுராஜுக்கு. மற்றபடி மனோகர் பாண்டிக்கு ninety six lakhs eight hundred eighty seven rupees அந்த கேபிட்டலைசேஷன் வேல்யூ ஆஃப் பென்ஷனை எழுதியிருந்தாங்க. ஆனால் அந்த அமௌண்ட்டு அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாமல் பல மாதங்களுக்கு பிடித்தம் செய்துவிட்டு மீதமுள்ள பணத்தை தான் அப்படி செஞ்சாங்க. இது totally against the government policy. ஏற்கனவே பாலிசி பற்றி சொல்லிட்டேன். இதன் அடிப்படையில் இண்டிவிஜுவலுக்கு தான் பெரிய நஷ்டம். ஏற்கனவே அனைத்து ஓய்வூதியர்கள் தரப்பிலிருந்து ஏற்கனவே ஒன்று எயிட்டி மந்த்ஸ் பிடித்தம் என்பது அதிகம். அதை வந்து பன்னிரெண்டு வருஷமோ பதிமூணு வருஷமோ குறைக்க வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மேலும் இந்த மாதிரி பெரிய தவறு பிசிடிஏ பர்சன் நடந்திருப்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. இதுதான் இந்த பிசிடிஏ பர்ஸ் ஓஆர்பிக்கு கம்யூட்டேஷன் வழங்கப்பட்ட ஒரு கதை. இதில் வந்து முக்கியமாக என்ன, அப்படியே வழங்கப்பட்டு இருந்தாலும் அந்த தொகையானது அவருக்கு வழங்கப்பட்டு இருக்க வேண்டும். வழங்கப்பட்ட பின்பு அந்த தொகை மாதம் மாதம் பிடித்தம் செய்திருக்க வேண்டும். அப்படி அல்லாது ஒட்டுமொத்தமாக பல மாதங்களுக்கு பிடித்ததின் காரணமாக அவருக்கு அதிகப்படியான நட்டம் என்பது ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட தவறுகள் என்பது பிசிடிஏ பர்சில் நடக்கக்கூடாது. இதை நடப்பதை தவிர்ப்பது தவ தவிர்ப்பதற்கு முக்கிய வேலை என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுடைய பிசிடிஏ பர்சனுடைய வெப்சைட்டை சரிப்படுத்த வேண்டும் என்பதுதான் மிக மிக அவசியம். அது சரி செய்யப்படவில்லை என்றால் அதிகப்படியான முன்னாள் படைவீரர்களுக்கு இப்படிப்பட்ட குறைகள் ஏற்பட்டு நஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டு அங்கும் இங்கும் அலைய வேண்டிய சூழ்நிலைகள் தான் ஏற்படும். இதுவரை இந்த வீடியோ கேட்ட அனைத்து நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். ஜெய்ஹிந்த்.